அப்ப இயேசு துர்க்குணத்தை அறிந்தார், மாயத்தை அறிந்தார், தந்திரத்தை அறிந்தார், முறுமுறுத்ததை அறிந்தார். ஆமென். விசுவாசியாத இருதயங்களையும். அல்லேலூயா. அப்ப நான் தெளிவா சொல்றேன், நம்மை அறியாமல் இருப்பாரோ? அல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, மரியாதையா நட, இல்லைன்னா சிக்கிருவேன். அல்லேலூயா. ரொம்ப தூரத்துல தூரத்துல இருக்கிறிய, மரியாதையா நட, சிக்கிருவேன். அவருக்கு தெரியாத ஏரியாவே இல்லை. அல்லேலூயா. தந்திரம் தெரிஞ்சிருக்கு, மாயம் தெரிஞ்சிருக்கு, ஆமென், துர்க்குணம் தெரிஞ்சிருக்கு, முறுமுறுப்பு தெரிஞ்சிருக்கு, ஆமென், தோத்திரம், விசுவாசியாத அவிசுவாச இருதயம் தெரிஞ்சிருக்கு. அப்போ சிங்காரம் சிக்கிக்கிடுமா? ஆண்டவருக்கு தெரியாத ஏரியாவே இல்லை. கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. சத்தம் அல்லேலூயா.